நல்லோர் நினைத்த நண்பர்கள் MANDHI SIDDHAR JEEVASAMADHI ஜீவரத்ன விநாயகர் ஆலயம் உட்புறம் ஸ்ரீலஸ்ரீ MANDHI SIDDHAR JEEVASAMADHI நூற்றி அறுபத்தாறாம் ஆண்டு குருபூஜை அழைப்புதல் இருபத்தி மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை காலை ஆறு மணி முதல் பூஜை, பகல் பன்னெண்டு மணி அன்னதானம். MANDHI SIDDHAR JEEVASAMADHI ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தொம்பதில் சாமிகள் ஜீவசமாதி ஆயிருக்காரு. Mandaveli ரயில் நிலையம், Mandaveli பேருந்து நிலையம் பக்கத்தில் தேவநாதன் தெருன்னு இருக்குது. தேவநாதன் தெரு, அது பஸ் ஸ்டாப்பிங்கும் இருக்குது. அது பக்கத்தில் சந்திரசேகரன் தெரு வழியாக திருவீதி அம்மன் கோயில்னு ஒரு பெரிய ஆர்ச் இருக்கும். அந்த கோயிலுக்கு உள்ளே வந்தால் தான் இந்த ஜீவரத்ன விநாயகரே தெரியும். அதனால் குழம்ப வேணாம். அந்த ஏரியா பேர் திருவள்ளுவன்பேட்டை ஜீத் நகர் ஜீவரத்ன விநாயகர் ஆலயம். மந்தவெளிகிட்ட வந்து நீங்கள் ஜீவரத்ன விநாயகரும் தேவநாதன் தெருன்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. MANDHI சித்தர்ங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. அதனால் நம்ம இந்த மாதிரி ஒரு பேனரை செஞ்சுருக்கோம், அங்கங்கே ஒட்டி விட போகிறோம். ஜீவரத்ன விநாயகர் ஆலயம் அருள்மிகு MANDHI SIDDHAR ஜீவசமாதின்னு அங்கங்கே இருக்கும். அதான் பார்த்து வழி விசாரிச்சு வாங்க. Mandaveli ரயில் நிலையம் எதிர்பக்கம் இந்த சந்தை வழியாக வரலாம். அருள்மிகு ஜீவரத்ன விநாயகர், அருள்மிகு MANDHI SIDDHAR JEEVASAMADHI, Mandaveli ரயில் நிலையம். அருள்மிகு திருவீதி அம்மன் நுழைவாயில். இது உள்ளதான் ஜீவரத்ன விநாயகர் எனக்கு தெரியுது பாருங்கள். ஜீவரத்ன விநாயகர் ஆலயம், நம்ம MANDHI SIDDHAR JEEVASAMADHI. இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும். இந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு இப்படி ஒரு அடையாளம் அழகாக வச்சுருக்காங்க. இப்போ எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இதுலேருந்து தான் திருவீதி அம்மன் கோயில். இது உள்ள ஜீவரத்ன விநாயகர் சன்னதி, MANDHI SIDDHAR JEEVASAMADHI. திருவீதி அம்மன், வீதி அம்மன் ஜீவரத்ன விநாயகர் ஆலயம், ஜீவரத்ன விநாயகர் ஆலயம் ஜீவசமாதி. நல்லோர் நினைத்த நண்பர்கள் MANDHI SIDDHAR JEEVASAMADHI ஜீவரத்ன விநாயகர் ஆலயம் உட்புறம் ஸ்ரீலஸ்ரீ MANDHI SIDDHAR JEEVASAMADHI நூற்றி அறுபத்தாறாம் ஆண்டு குருபூஜை அழைப்புதல் இருபத்தி மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை காலை ஆறு மணி முதல் பூஜை, பகல் பன்னெண்டு மணி அன்னதானம். MANDHI SIDDHAR JEEVASAMADHI ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தொம்பதில் சாமிகள் ஜீவசமாதி ஆயிருக்காரு.
MANDHAVELI ரயில் நிலையம், MANDHAVELI பேருந்து நிலையம் பக்கத்தில் தேவநாதன் தெருன்னு இருக்குது. தேவநாதன் தெரு அது பஸ் ஸ்டாப்பிங்கும் இருக்குது. அது பக்கத்தில் சந்திரசேகரன் தெரு வழியாக திருவீதி அம்மன் கோயில்னு ஒரு பெரிய ஆர்ச் இருக்கும். அந்த கோயிலுக்கு உள்ளே வந்தால் தான் இந்த ஜீவரத்ன விநாயகரே தெரியும். அதனால் குழம்ப வேணாம். அந்த ஏரியா பேர் திருவள்ளுவன்பேட்டை ஜீத் நகர் ஜீவரத்ன விநாயகர் ஆலயம். மந்தவெளிகிட்ட வந்து நீங்கள் ஜீவரத்ன விநாயகரும் தேவநாதன் தெருன்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. மாந்தி சித்தர்ங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. அதனால் நம்ம இந்த மாதிரி ஒரு பேனரை செஞ்சுருக்கோம், அங்கங்கே ஒட்டி விட போகிறோம். ஜீவரத்ன விநாயகர் ஆலயம் அருள்மிகு மாந்தி சித்த ஜீவசமாதின்னு அங்கங்கே இருக்கும். அதான் பார்த்து வழி விசாரிச்சு வாங்க.
ஓம் சிவாய நம, ஓம் வெங்கடாய நம, வாமனாய நம, ஓம் சசிசேகராய நம, ஓம் சஸ்ஸாய நம, ஓம் ஸ்ரீ ஹரியே நம, ஓம் மகாதேவாய நமோ நம. ஓம் சுந்தரேஸ்வராய வித்மகி மீனாட்சி நாயகி தீமகி தந்தோ குரு மாந்திநாத பிரசோதயாத். ஓம் ஷண்முகாய நம, ஓம் இடும்பாய நம, ஓம் கடம்பாய நம, ஓம் கந்தாய நம, ஓம் கதிர்வேலாய நம, ஓம் கார்த்திகேயாய நம, ஓம் சுபதி ஓங்கார கணபதி ரிங் கணபதி ரிங்கார கணபதி உச்சாட்ட கணபதி ஹரி ஓம் ஐயங்கிளியும் சுவாஹா ஓம் சுவாஹா சுவாஹா ஓம்.
ஆ நல்லது.
ஓம் சிவாய நம, ஓம் வெங்கலாய நம, ஓம் வாமனாய நம, ஓம் சசிசேகராய நம, ஓம் அஸ்ஸாய நம, ஓம் ஸ்ரீ ஹரியே நம, ஓம் மகாதேவாய நமோ நம. ஓம் சுந்தரேஸ்வராய வித்மகே மீனாட்சி நாயகி தீமகி தந்தோ குரு மாந்திநாத பிரசோதயாத். ஓம் சிவ சித்தர் காட்டிட்டு
ம் வா.
அது குனிஞ்சு
ம் ம் இரு இரு, வெளியே வா.
குனிஞ்சு இங்கே தான் குழந்தை.
இங்கே இங்கே கொஞ்சம்
ஓம் சுந்தரேஸ்வராய வித்மகே மீனாட்சி நாயகி தீமகி தந்தோ குரு மாந்திநாத பிரசோதயாக. அது ஓம் ஆதித்யா ஆதித்யா அருமருந்தை உருவாக்கி அனைவரையும் காக்கும் சித்தா மாந்தி சித்தா போற்றி போற்றி. ஓம் மாந்திநாதரே போற்றி. ஓம் மாந்தி சித்தரே போற்றி. ஓம் நம சிவாயா போற்றி போற்றி.
நல்லோர் நினைத்த நலம் இருக்க, நல்லோர் இருக்க.
விநாயகர் ஆலயத்தில் ஜீவசமாதி அடைஞ்ச மாந்தி சித்தர் மாந்திநாதன் என்கிற மாந்தி சித்தரோட குரு பூஜை நூற்றி அறுபத்தி ஆறாவது குரு பூஜை வருகின்ற இருபத்தி மூணாம் தேதி புதன்கிழமை ஜீவரத்ன விநாயகர் ஆலயத்தில் நடைபெறுது விமர்சையாக. அதனால் எல்லோரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்குமாறு வேண்டிக் கொள்கிறோம்.
நன்றி.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாத்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நம.
இந்த மாதம் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆடி கிருத்திகை. இதுக்கப்புறம் இன்னொரு கிருத்திகையும் வரும். மாலை ஆறு மணிக்கு முருகருக்கு சந்தன காப்பு. இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை தேய்பிரதோ தேய்பிறை பிரதோஷம் மாலை அஞ்சு மணி. இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சு புதன்கிழமை ஸ்ரீ ஸ்ரீ மாந்தி சித்தர் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னெண்டு மணி வரை குரு பூஜை. இருபத்தி நாலு வியாழக்கிழமை ஆடி அமாவாசை ஊஞ்சல் உற்சவ திருவிழா. இருங்க. உப இருபத்தெட்டு வந்து திங்கட்கிழமை திரு ஆடி பூரம். நூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஜீவரத்ன விநாயகர் ஆலயம் ஸ்ரீ ஸ்ரீ மாந்தி சித்தர் ஜீவசமாதி, திருவள்ளூர்பேட்டை, ராஜா அண்ணாமலைபுரம், MANDHAVELI பேருந்து நிலையம் மற்றும் MANDHAVELI ரயில் நிலையத்துக்கு பக்கத்தில் இருக்குது. நூற்றி அறுபத்தாறாம் ஆண்டு ஸ்ரீ ஸ்ரீ மாந்தி சித்தர் குரு பூஜை விழா. இருபத்தி மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை அன்று காலை ஆறு மணி முதல் பன்னெண்டு மணி வரை ஸ்ரீலஸ்ரீ மாந்தி சித்தரின் நூற்றி அறுபத்தி ஆறாவது குரு பூஜை கீழ்கண்ட நிகழ்ச்சிகள்படி நடைபெறுகிறது. அனைவரும் வருக. காலை ஆறு மணி முதல் பகல் பன்னெண்டு மணி வரை சிறப்பு நிகழ்ச்சிகள். ஆலய தர்மகர்த்தா சங்கர சத்குரு எஸ் சங்கர சத்குரு அவர்கள் nine triple four zero three seven three eight five nine triple four zero three seven three eight five. நன்றி. நடராஜர் ஸ்ரீ சனீஸ்வர பகவான். இது பாருங்க, இது இது சந்தனம் ஊதுபத்தி.
ஆ
இது ஸ்பெஷலாக இருக்கும். தனியாக கொளுத்திங்கன்னா தான் தெரியும், வேறு எதோட கலந்துக்காதீங்க.
ஆ
மாந்தி சித்தர் குரு பூஜை. இது ஒரு அஞ்சு. அருள்மிகு ஜீவரத்ன விநாயகர் ஆலயம், அருள்மிகு மாந்தி சித்தர் ஜீவசமாதி, ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர். இவர் வந்து ஸ்ரீமான் வி மா ஜெயவேல் அவர்கள் ஆலய ஸ்தாபகர். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறில் ஜெயவேல் ஐயா. உங்கள் தா உங்கள் தாத்தா உங்கள் தாத்தா
ஆமாங்க, ஆமாம்.
ஸ்ரீ சாய்பாபா, மாந்தி சித்தர்,
எங்கள் அம்மா வந்து ஊஞ்சல் முன்னால்
வாகனங்கள்,
இங்கே நிறைய எல்லாம் இங்கே பண்ணிருக்காங்க.
ஜீவமலேஸ்வரர்,
ஏரியா எல்லாமே.
தட்சிணாமூர்த்தி,
பிரதர் பிரதர் சுவாமி இவர் நைன்டீன் ஃபார்ட்டி.
விளக்கேற்றும் இடம்.
துர்க்கை ம் பிரம்மாவா? பிரம்மா இங்கே வர பிரம்மா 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 துர்க்கை.
பிரம்மா. ராகுகால பூஜை நடக்குது.
சண்டிகேஸ்வரர் மகாவாராகி துர்க்கை.
துர்க்கை.
எட்டு சித்தர்கள் இருக்கிறாங்க.
சுவாமி அப்படியே வந்து சுற்றி வந்துடும். சுவாமி வந்து
காலங்கிநாதர் அஸ்வினி நட்சத்திரம், போகர் பரணி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம் கா காலங்கிநாதர், கோரக்கர் பரணி நட்சத்திரம், ரோமரிஷி கிருத்திகை நட்சத்திரம், மச்சமுனி ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிடம், பாம்பாட்டி சித்தர், இடைக்காடர் திருவாதிரை, புனர்பூசம், தன்வந்திரி, பூசம் நட்சத்திரம், கமலமுனி. முத்துக்குமார் இங்க வா. முத்துக்குமார். ஆயில்ய நட்சத்திரம்,
திருவள்ளூர்பேட்டையிலேருந்து நிறையா டொனேட் பண்ணிருக்காங்க.
அகத்தியர்,
MYLAPOREனால திரு
ஆயில்யம் அகத்தியர், மகம் நட்சத்திரம், சிவவாக்கியர், பூரமா பூரம் நட்சத்திரம், ராமதேவர், உத்திரம் காகபுஜண்டர், அஸ்தம்
சிவவாக்கிய கருவூர்
கருவூரார், சித்திரை நட்சத்திரம் புண்ணாக்கீசர்,
உண்ணாக்கீசர், அந்த பக்கம் புலிப்பாணி,
சுவாதி நட்சத்திரம் புலிப்பாணி சித்தர்,
சுவாதி நட்சத்திர துளாராசி
என்பது நந்தீசர். வேற எதுங்க?
நந்தீசர் அப்படியே அடி.
அங்கே இல்லை, இங்கே இருந்தா அங்கே ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை அங்கே அடி, ஒன்றுமே அவ்வளோதானே, இதானே ஃபஸ்ட்டு.
ஆ, இங்கேருந்து இப்படி தான் வரும்.
ஆ விசாகம் போதும் விட்டுரு, போதும் விட்டுரு, போதும் விட்டுரு. விசாகம்,
விசாகம் தான் நந்தீசர்.
நந்தீசர், இன்னொரு விசாகம், குதம்பை சித்தர், அனுஷம்,
விசாகம் இன்னொரு விசாகத்துக்கு குதம்பை சித்தர், அனுஷம், வான்மீகர்,
வான்மீகர், கேட்டை,
கேட்டை, வசிஷ்டர், இவரு அந்த வால்மீகி.
இது வாழ்வு இல்லை, அது பக்கத்தில். ஆ அதான் வியாசர்.
ஆ கேட்டை நட்சத்திரம் வியாசர், பதஞ்சலி, கேட்டை நட்சத்திரம் வியாசர்,
ஆ வியாசர், பதஞ்சலி, மூலம், மூலம், பதஞ்சலி, பதஞ்சலி,
பதஞ்சலி, பூராடம், கடுவெளி, கடுவெளி,
பூராடம், கடுவெளி சித்தர், உத்திராடம்,
உத்திராடம், கொங்கணர்,
கொங்கணர், தட்சிணாமூர்த்தி, திருவோணம் அவிட்ட திருமூலர் அவிட்டம், இவர் திருவோணம், தட்சிணாமூர்த்தி திருவோணம், திருமூலர் வந்து அவிட்டம், சதயம் சட்டைநாதர், சோ சோதிமுனி பூரட்டாதி,
திருவோணம், இவர் இவர் திருவோணம், தட்சிணாமூர்த்தி, அவிட்டம், சதயம், சட்டைநாதர், ரேவ பூரட்டாதி, ஜோதிமுனி.
டமாரக சித்தர் உத்திராட்டாதி, உத்திராட்டாதி டமாரகர், சுந்தரானந்தர் ரேவதி நட்சத்திரம், ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள். சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Partha Sarathi daily night nine P M I S T Vadapalani Chennai in YouTube Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain. சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பேர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர்.
இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four, ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.